Hello friends, welcome to Aquaworld. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது dryworms பற்றிய செய்திகளை. dryworms நம்ம மீனை எப்படி காய வச்சு கருவாடாக்குறோமோ அதேமாரி புழுக்களை காய வச்சு கருவாடாக்குறது தான் dryworms. ட்ரைவாம்ஸில் பார்த்தீங்கன்னா 60% புரோட்டீன் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா மீன்களுக்கு கொடுக்கக்கூடிய உணவிலே அதிக புரோட்டீன் சோர்ஸ் உள்ள உணவுனா அது வந்து பார்த்திங்கன்னா dryworms தான். இதில் என்னென்ன யூசஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மீன்கள் வந்து நல்லா வளரும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். dryworms நம்ம ஃப்ரீஸ் பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. மீன்களுக்கு நல்ல கலரேஷனையும் கொடுக்கும். இப்போ dryworms ஒரு கேக்கு மேலே இருக்கும். அது ஒரு சின்ன பீஸை கட் பண்ணி நம்ம தண்ணியில் போட்டு ஃபுல்லாக நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறோம். dryworms நம்ம அப்படியே கூட கொடுக்கலாம். ஆனால் டாமினண்ட்டாக இருக்க ஃபிஷ்ஷஸ் நிறைய சாப்பிட்றோம், மற்ற மீன்களுக்கு கிடைக்காது. இப்போ அதில் தண்ணியில் விட்டு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிட்ட அப்புறம் நம்ம மீன்களுக்கு கொடுக்கும்போது கப்பிங்க எப்படி வந்து சாப்பிடுதுன்னு கொஞ்சம் பாருங்கள். கப்பிங்க எவ்வளோ வேகமாக வந்து சாப்பிடுது பாருங்கள். இதேமாரி நீங்கள் சாதாரண ஃபுட்டு போடும்போது கப்பிங்க எவ்வளோ வேகமாக வந்து சாப்பிட்றத பார்க்க முடியாது. இது வாரத்துக்கு 1 இல்லை 2 நாள் தரலாம், அதிகமாக தந்தாலும் மீன்களுக்கு ஆபத்து. Thanks.